எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை ஈன்று புறந்தருதல். கொஞ்சம் செந்தமிழில் பேரை வச்சிருக்கார். ரொம்ப டிப்பிக்கல், அவருடைய ரொம்ப ஒரு சுவாரஸ்யம் மிகுந்த வர்ணனைகள் நிரம்பிய ஏதோ ஒன்று சொல்கிறதுக்கு கடைசியில் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டைலில் எழுதுவார். அந்த மாதிரி அப்படியே அவருடைய ஸ்டாம்ப் நிறைய பதிச்ச கதை அது. அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சுஜாதா அவர்களின் ஈன்று புறந்தருதல். குணா? ஆமாம்மா, குணாவே தான். ஒரு நிமிஷம் அவர் தான் வந்து விட்டா போல திகைத்து போய்விட்டாள். அச்சு தகப்பனை போலவே இருந்தான் குணா. அதே கண் சுருக்கச் சிரிப்பு, அதே பல்வரிசை தவறல். ரெண்டு மகன்களும் அப்பாவின் இரண்டு அச்சுக்கள். என்னடா அது, ஒரு லெட்டர் போடாமல் ஃபோன் பண்ணாமல் எங்கே இருக்க நீ, எப்படி இருக்க, எப்படி என்ன திடீர்னு திடீர்னு வந்தாதாம்மா சந்தோஷம். எப்படி இருக்க? இருக்கேன், நீ தான் பார்க்குறிய. வேலை விஷயமா வந்தியா? இல்லைம்மா, உன்னை தான் பார்க்க வந்தேன். மூட்டு வலியெல்லாம் எப்படி இருக்கு? அது பாட்டுக்கு அது அதோட சமரசம் பண்ணியாச்சு. என்னென்னவோ வைத்தியம் பார்த்து கடைசியில் நாட்டு வைத்தியத்தில் இப்போ பரவாயில்ல. மழை வந்தால் அதிகமாயிடுறது. இந்த தடவை உன்னை டெல்லிக்கு அழைச்சிட்டு போய் இந்தியாவிலேயே முதன்மையாக இருக்கிற ஒரு ஆர்த்தோபீடியன் சர்ஜன்கிட்ட காண்பிக்கணும். அதெல்லாம் வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி வந்து பார்த்துட்டு இருந்தாலே போகிறோம், வலி பறந்துடும். ராஜு சமீபத்தில் வந்தானா? வரல. எப்போ வந்தான் கடைசியா? புரட்டாசி மாதம் பேய் மழை பெஞ்சது பாரு, அப்போ. டெல்லியில் புரட்டாசியில் மழையே பெய்யாதம்மா. சொட்ட சொட்ட நனைஞ்சு ராத்திரி பதினோரு மணிக்கு வந்தான். அம்மா உப்புமா கிண்டி குடுன்னா சாப்பிட்டான். கொஞ்ச நேரம் பழைய கதையை பேசிகிட்டு இருந்தான். காலையில் ஜோலி இருக்குது, ஒரு மணி நேரத்தில் வரேன்னு போனான். அப்புறம் தகவலே இல்லை. எப்பவும் இப்படித்தான் புயல் மாதிரி வருவான், சந்தோஷத்தை சிதறிட்டு சிதறி விட்டுட்டு சட்டுன்னு மறைஞ்சு போயிடுவான். கண்ணன்னு பேர் வச்சிருக்கணும். ஏதாவது லெட்டர் போட்டிருக்கானா ஃபோனுக்கு? நான் கடைசியாக ராஜீவ் எப்போ பார்த்தேன் தெரியுமா? மனோன்மணி கல்யாணத்தும் போது பார்த்தது. ஐயோ, ரொம்ப வருஷமாச்சு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அவனை பார்த்தாகணும். எப்படி இருக்கான்? எப்படி இருப்பான்? ரெண்டு பேருக்குமே அப்பா ஜாட. நீ பெரிய அப்பா, அவன் சின்ன அப்பா. சுவற்றில் இருக்கும் படத்தை பார்த்தான். கல்யாண விஷயமா ஏதாவது சொன்னானா? செட்டில் ஆனப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா, இப்போ தான் செட்டில் ஆகிட்டியே, வயது முப்பத்தி ரெண்டு ஆயிடுத்தேடான்னு. ஆனால் என்னம்மா, ஒரு காலம் ஏதாவது காதல் கதல் யாராவது மனசில் வச்சுட்டு இருக்கானாக்கும்னு கேட்டு பார்த்தேன். கேட்டே விட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பார்த்து வச்ச பொண்ணை வந்து பண்ணிக்கிறேன்னா. பார்த்து வச்சிருக்கியா? பின்ன உள்ள வா, வாசல்லையே நின்றுக்கிட்டு பேசினா எப்படி அண்ணிய நாட்டம். அம்மா, இந்த முறை உன்னையும் ராஜுவையும் பார்த்து விட்டு போகத்தான் வந்திருக்கிறேன். அவன் ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கான், வேணா ஃபோன் பண்ணி பாரு. நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சால் ஓடி வந்துடுவான், ஏதாவது பஸ்ஸை பிடிச்சி. இந்த புஸ்தகம் அவனுதாம்மா? இல்லை, அப்பா. அது அப்பா புஸ்தகம்லாம் பத்திரமா இருக்கா? இருக்கு. எடுத்துட்டு போறியா? அவன் ஒன்று ரெண்டு எடுத்துட்டு போனான். புத்தகத்தோட உன்னையும் எடுத்துட்டு போகத்தான் விருப்பம். நீ இனி தனியாக இருக்கக்கூடாது இந்த படாவதி ஊரில். ஆமாம், போன வருஷமும் இதே தான் சொன்னேன். வீட்டை என்ன பண்ணுறது? வித்துரு, இல்லை வாடகைக்கு விடு, யோசிக்கலாம். ராஜு என்ன வேலையில் இருக்கான்னு தெரியுமா? உனக்கு தெரியாதாம்மா அதை பற்றி? ஒன்றும் தெரியாது. சரியா கம்பெனி பேர் ஞாபகம் இல்லை. இப்போ ஏதோ வெளிநாட்டுக்கு ஏதோ சொன்னான், ஏற்றுமதி பண்ணுறானா, அந்த கம்பெனியில் பார்ட்னராக இருக்கானோ. கிரானைட்டா என்னவோ பாலம் பாலமாக இருக்கிறதான். இத்தாலி கூட போயிட்டு வந்திருக்கான். அங்கேருந்து அலமாரியில் வச்சிருக்கான் பாரு வெள்ளையாக ஒரு சிலை, அதை வாங்கி வந்தான். அப்புறம் லெதர் பேக்கு. குணா அந்த சிலையை புரட்டி பார்த்தான். அழகாக இருக்கு, வீனஸ் டி மைலோன்னு பேர். எப்படி இருக்க ராதிகா குழந்தைகள் எல்லோரும் எப்படி இருக்கா? எல்லோரும் சௌக்கியமா? சுனந்தா நல்லா உயரமாக வளர்ந்துருக்காளாம, இப்போவே அஞ்சு பத்து இருக்கா. என்ன வயசு எதுக்கு? பதினாலுமா. இன்னும் மூணு வருஷத்து வளர்த்தி பாக்கி இருக்கு. இப்போவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டோம். அது உயரத்துக்கு மாப்பிள்ளை கிடக்க மாட்டான். நான் யாராவது பாஸ்கெட் பால் பிளேயரை தான் பார்க்கணும் என்று சிரித்தான். குணாவை பார்த்ததில் செண்பகத்திற்கு மூட்டு வலியெல்லாம் மறந்துவிட்டது. அவசரம் அவசரமாக உள்ளே போய் காபி போட கெட்டிலை வைத்தாள். ராத்திரிக்கு இருக்க போகிறதானே? ஆமாம் ஆமாம், ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு தான் போகிறேன், ஒரு காரியம் ஆகிற வரைக்கும். என்ன காரியம்? ம் காரியம் என்ன, உன்னையும் அவனையும் பார்க்கறது தான் காரியம். வேலைக்கார பெண்ணை கூப்பிட்டு மார்க்கெட்டுக்கு போய் கீரை வாங்கி வர சொன்னால், குணாவுக்கு கீரை பிடிக்கும். ஒரு தயிர் பாக்கெட்டு வாங்கி வர சொன்னால், குணாவை வராந்தாவிற்கு பல்பு போட சொன்னால், குணா சட்டையை அவிழ்த்து பனியனில் இருந்தான். ஊஞ்சலில் சற்று நேரம் ஆடினான். ஏம்மா அழற? உங்கள் அப்பா ஆடுற மாதிரியே இருக்குடா. அதே மாதிரி சங்கிலியை பிடிச்சிண்டு, அதே மாதிரி ஒத்த காலை தொங்க போட்டுண்டு. யாரும் சாகிறதில்ல குணா. பின்ன எதுக்கு அழற? குணா, எனக்கு சில நாளாக ரொம்ப பயமாக இருக்குடா. தனிமை என்னை ரொம்ப வாட்டுறது. என்னை கூட்டிகிட்டு போயிடுப்பா. ராதிகாவோட என்னால் சண்டை போடாமல் இருக்க முடியும். டெல்லி குளிர் உனக்கு தாங்காதும்மா. நான் மெட்ராஸ்க்கு மாத்தல் கேட்டிருக்கேன், வருஷ கடைசியில் கிடைச்சிடும். ப்ரமோஷன் வேற கிடைக்கிற சமயம்.
பெரிய பெரிய வேலையில் இருக்கியாமே. ஒரு முறை தேவகி இந்தியா டுடேல உன் ஃபோட்டோவை காட்டினா டில்லியில் யாரையோ. அதெல்லாம் ரொட்டீன்மா, உத்தியோக கட்டாயங்கள். இப்போ எனக்கு பெருமையாக இருந்தது, உங்கள் மகன் ஃபோட்டோ வந்திருக்கு பாருங்கோ செண்பகத்தம்மான்னு தேவகி சொல்கிறப்போ. ஃபோட்டோவெல்லாம் நிறைய வந்தாச்சு பத்திரிக்கையில். ஃபோட்டோ வர்றது பெருசு இல்லைம்மா, கொலை செய்தால் கூட ஃபோட்டோ வரும். என்னடா அப்படி சொல்கிற? ஏதோ கடமையை செய்கிறோம், அவங்க தான் பெருசுப்படுத்தி எழுதுறாங்க. ராஜுவும் பெரிய வேலையில் இருக்கானா. அன்னைக்கு உனக்கு எத்தனை சம்பளம்னு ஐம்பதனாயிரம் ரூபா அப்படின்னா, இத்தனை சம்பாதிக்கிறிய அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியாடான்னு கேட்டேன். என்ன சொன்னான்? என்னையே கொண்டு வந்திருக்கேனே, நானே வந்திருக்கேனேம்மா, அது போதாதா அப்படின்னா. அந்த நல்ல பதிலாகவே தோணித்து வேற பரிசு வேண்டாம். இப்போ நீ வந்திருக்க பாரு, ரெண்டு பேரும் அடிக்கடி வந்து பார்த்தா போரும்டா. ஒவ்வொரு முறையும் உங்களை பார்க்குறச்சே அப்படியே உங்கள் அப்பா பார்க்குற மாதிரி இருக்குது. உங்கள் அப்பா சாகலை, உங்கள் ரெண்டு பேர்லேயும் வாழறார் என்றாள். அருகில் வந்து தலையை தடவி கொடுத்து, நீ தனியாக இருக்கக்கூடாதுமா, சீக்கிரமாக ஒரு வழி பண்ணுறேன். ராஜு வந்தால் அவங்க கூட பேசிட்டு எந்த ஊரில் இருக்கான்னு சொன்னால், கடைசியாக நாகப்பட்டினத்துலேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஃபோன் பண்ணினான். மலேசியா ஸ்ரீலங்காவில் ஸ்ரீலங்காவிலாம் பிஸ்னஸ் விஷயமா போய் வந்ததாக சொன்னான். ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுத்துருக்கானா? இருக்குது, அலமாரியில் டைரியில் எழுதி வச்சுருக்கேன். அதை எடுத்து பார்த்து டயலை ஒத்தி, இந்தாம்மா நீ பேசு, நான் வந்திருக்கிறத சொல்லாத, சர்ப்ரைஸாக இருக்கட்டும். ரொம்ப நேரம் அடித்த பின், ஹலோ, ராஜுவோட பேசணும். எந்த ராஜு? ராஜசேகரன். அப்படி யாரும் இல்லையே, நீங்கள் யார்? ராஜுவோட அம்மா. அப்படி யாரும் இல்லைங்க. அவள் ஃபோனை வைத்தாள். அப்படி யாரும் இல்லைங்கிறானே. அம்மா, இந்த ஃபோன் நம்பரை நீ முயற்சி பண்ணதே இல்லையா? எப்போவாவது அவன் ஃபோன் பண்ணணும் தவிர பண்ணுவானே தவிர நான் பண்ண மாட்டேன். இந்த நம்பரை யார் கொடுத்தா? அவன்தான் அவன் கைப்பட்ட டைரியில் எழுதி கொடுத்தான். வேலைகள்லாம் மாற்றிருப்பான். ராத்திரி வரை பழைய கதைகளை பேசியாகிவிட்டது. அப்பாவின் கால மரணம் திரும்ப திரும்ப அவர்கள் பேச்சில் வந்தபோது குணா பேச்சை மாற்றினான். இப்போ கூட அவர் பக்கத்தில் படுத்துட்டு இருக்கிறதாவே பிரமிப்பிப்பா. சில நாள் தெளிவாக பேசுகிறாரு என் கூட. ராஜுவுக்கு நல்லதாக ஒரு பெண்ணை பார்த்து வச்சுருக்கேன், ஜோதின்னு பேர், குமாரனுடைய தங்க பெண்ணு, எம்சிஏ படிக்கிறா, அடிக்கடி என்னை வந்து பார்க்கும், அழகான பொண்ணு, வயசு வித்தியாசம் இருந்தாலும் பரவாயில்ல என்றா இவ அம்மா. ராஜு மாதிரி நல்ல பையன் கிடப்பானா அப்படின்னு சொன்னான். ஃபோட்டோவை காட்டினேன். ஃபோட்டோ இருக்குதாம்மா? பழைய ஃபோட்டோடா. இப்போது தாடி எல்லாம் வச்சுட்டு நீளமாக குடுமி வச்சுட்டு வந்துட்டான். முதல் காரியமாக காப கடை போய் வெட்டிட்டு வாடான்னு. அந்த ஃபோட்டோவை பார்த்தேன். என்னுடைய இளம் வயசு ஃபோட்டோ மாதிரி தான் இருந்தது. ராத்திரி அவள் தூங்க போன போது அவளுக்கு மனம் நிறைந்திருந்தது. தூக்கத்தில் ராஜு வந்தான். மூன்று பேரும் டாப் ஸ்லிக் போவதாகவும் மலை உச்சியில் அவரை பார்க்கதாகவும் கனவு கண்டாள். ஹாலில் பேச்சு சப்தம் கேட்டது. குணா டெலிஃபோனில் பேசி கொண்டிருந்தான். வரணும், வந்தாகணும், அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன். மகாதேவனுக்கே ஃபோன் போயிடுச்சு. ஜஸ்வந்த், எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணணும். No violence, no killing please. உயிரோட பிடிக்கணும், கொன்னுடாதீங்க, அவன் என் தம்பி. சமையலறை ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது ராஜு ஒரு நிழல் போல் வருவதை பார்த்தாள். செண்பகா பின்பக்கத்து கதவை திறந்து கொண்டு அவனை நோக்கி ஓடினாள். ஈன்று புறம் தருதல். என்ன ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான கதை. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நம்மளெல்லாம் ஒரு நல்ல புட்சாலியாக அவர் நடத்துவார். நமக்கெல்லாம் புரியும் அப்படின்றத வச்சு சொல்லுவார். ஒரு விவரிப்பு, அதுலேயே ஒரு லெவலில் அவன் டெல்லியில் பெரிய வேலை இருக்கான், ஃபோட்டோ கூட வந்தது, அதெல்லாம் சாதாரணம். அப்படியே எங்கேயோ எடுத்துன்னு போவார். அவனை காணும், அப்புறம் அவன் தாடி வச்சுட்டு இருக்கான், அந்த இடத்துல வேலையில் இல்லை, அதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் அவனை ஒரு கிரிமினலை இவன் படிக்க வந்த ஒரு போலீஸ்காரங்கிறத ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நமக்கு புரியும்படியாக பண்ணிவிடுவார். ஆனால் அது வரைக்கும் அந்த கதையோட விறுவிறுப்பு, அம்மாவோட ஒரு ரிலேஷன்ஷிப், அம்மா பேசுகிறது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சின்ன கதைகளில் ரொம்ப ஈர்ப்பு கொண்டு வந்து படிக்க ஆசையாக வச்சு நிறைய ரசிகர்களை சேர்த்த ஒரு பெரிய பெருமை உண்டு சுஜாதா அவர்களுக்கு. இது ஒரு one of the good stories of Sujatha. அதுதான் இன்றைக்கி உங்களோட படித்து ஷேர் பண்ணிட்டேன். வழக்கம் போல் நீங்களும் நிச்சயமாக அதை நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.